Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய விஜய் டெலிவிஷன் வந்து நம்ம விஜய் காவேரிக்கு வந்து இதுவா அதுவா அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் வந்து ஷெடியூலிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு அவங்க எந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ காவேரி விஜய் ரெண்டு பேரும் ரெடியா? ஆ ரெடியா, கேமரா மேம் பார்த்துக்க ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு, ஆ ரெடி மேம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆல்ரெடி டேக் போயிட்டு தான் மேம் இருக்குது அப்படின்னு, ஓ போயிட்டு தான் இருக்கா அப்படின்னு சொன்னேன். என்னை வச்சு எதுவும் காமெடியும் பண்ணலையே அப்படின்னு சொல்லி கேமராமேன் பி லைக் தட்னு சொல்லிட்டு அவர் இப்போ தான் ஸ்டார்ட் அப் பண்ண போகிறாரு. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் அப் பண்ணோடனே கேமரா கேமராமேன் பி லைக் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டண்ட் ஆகி நிற்கிற மாதிரி ஒரு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து first question, so candle night டின்னரா இல்லைனா மூவி நைட் அட் ஹோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஆஸ் யூஷுவல் மூவி நைட் ஹோம்ன்ற மாதிரி ரெண்டு பேரும் போயிடுறாங்க. செகண்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ லாங் வாக் அந்த பீச்சுன்னு போனோடனே லட்சுமி பிரியா வந்து லாங் வாக் போயிடுறாங்க. மவுண்டைன் ட்ரெக்குன்னு போது விஜய் மவுண்டைன் ட்ரெக் வந்து சூஸ் பண்ணார். தேர்ட் வந்து வந்து dancing together or singing together வந்து மேடம் வந்து சிங்கிங் டுகெதர்லாம் போயிடுறாங்க. அவரை கூட்டிகிட்டே வந்து போயிடுறாங்க. ஸோ ஃபோர்த்து கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஸோ வாட்சிங் சன்ரைஸ் together, வாட்சிங் ஸ்டார்ஸ் டுகெதர். லட்சுமி பிரியா வந்து அதாவது காவேரி வந்து ஸ்டார்ஸ் டுகெதர், சாமி வந்து சன்ரைஸ் டுகெதர் போயிடுறாங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, traditional wear or western wear அப்படின்போது போத் are வந்து ட்ரெடிஷ்னலாக தான் சூஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, cooking together, eating together. So சடனாக டெசிஷன் எடுத்து காவேரி மேடம் வந்து ஈட்டிங் டுகெதர் அப்படின்ட்டு போயிடுறாங்க. யாருப்பா சமைக்கிறது அளவிடுங்க அப்படின்னு. நம்ம விஜய் இது ரெண்டுமே இருந்தால் தானே சாப்பிட முடியும், குக்கிங் பண்ணால் தான் ஈட்டிங் பண்ண முடியும், ஒரு டுகெதர் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அவர் இன்றைக்கி ஸ்டண்ட் ஆகி நிற்கிறாரு. ஸோ இதான் ரியாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய கேமராமேன் வந்து டேக் போட்டு நிற்கிறாங்க. ஸோ இதுதாங்க ஆஸ் ஆஃப் ரெண்டு பேருக்கு கேம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறது. ஸோ சூப்பராக போச்சு. இந்த நம்ம மெட்ரோ ஸ்டோரி போடுற எல்லா கேம்ஸும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. இது போல் அப்டேட் உடனே உடனே வரும். Okay friends, thank you.